இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி ரிலீஸ் ஆகக்கூடிய கல்கி படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தை வந்து கமலஹாசன் நடிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் வித்தியாசமான சரித்திர படம். இதில் நடிகர்கள் வந்து கமலஹாசன் கதாநாயகனாகவும் தீபிகா படுகோன் வந்து கதாநாயகியாகவும் நடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் பிரபலமான நடிகர்கள் அமிதாப் பச்சன், திஷா பட்டானி நடிகை திஷா பட்டானி, துல்கர் சல்மான் நடிகர், அப்புறம் பார்த்திங்கன்னா மாளவிகா நாயர் நடிச்சிருக்காங்க, ராணா டகுபதி நடிச்சிருக்கிறாங்க, அனாபின் நடிகை நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரபாஸ் பிரபல நடிகர் அவரும் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் பசுபதி நம்ம நடிகர் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் இயக்குனர் வந்து நாக் அஸ்வின் வந்து இயக்கியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னாக்கா இந்த படத்துக்கு கதை வசனம் அவரே நாக் அஸ்வின் தான் எழுதியிருக்கிறாரு. இசை வந்து சந்தோஷ் நாராயணன் அமைச்சு அற்புதமாக கொடுத்துருக்கிறாருங்க. அப்புறம் இந்த படத்தை வந்து அஸ்வினி தத் தயாரிச்சிருக்கிறாருங்க. தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஏஏ ஃபிலிம்ஸு, வைஜெயந்தி மூவிஸுங்க. எடிட்டிங் வந்து கோத்தகிரி வெங்கடேஸ்வர ராவ் இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. சரித்திர படம் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து தெலுங்கு மொழியிலையும் ஹிந்தி மொழியிலையும் தயார் பண்ணியிருக்கிறாங்க. 600 கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படம் தயார் பண்ணியிருக்கிறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 200 கோடி எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.